ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. சிவ சிவாய நமக. இறைவன் நமக்கு எது செய்தாலும் ஒரு நாடகமாகத்தான் அதை நமக்கு நடத்தி காமிக்கின்றான். என்ன அவரின் நாடகம், எத்தனை மகிமை வாய்ந்தது! நீ செய்த நாடகமே பெரும் பாக்கியம். அண்ட சராசரம் அனைத்துமாய் அதில் நில்லாது இயங்கும் ரூபமாய் நிலைத்து நிற்கும் அரூபமாய் விளங்குகிறது பரம்பொருள். அது துலாம்பாரமாய் தன்னை காட்டிக்கொண்டே காண்பவரின் பார்வையை அறிவை மயக்க வல்லது. மயங்கி நிற்பது. ஞாலமே விசும்பி இவை வந்து போம் காலமே உன்னை என்று கொள் காண்பதி. என்னை கொண்டு வந்தோம் எடுத்து செல்ல என்று பேச்சு வழக்கு ஒன்று இருக்கிறதல்லவா? நாம் கொண்டு வரும் வினைதானே நமக்கான ஆடுகளத்தையும் சக நடிகர்களையும் அமைத்துக் கொடுக்கின்றது. ஒவ்வொரு கணமும் சூழலுக்கு ஏற்ப மனம், வாக்கு, செயல் என நம்முடைய முக்கரணமும் அடவு வைத்து கூத்தாடுகின்றன. நம்மை வெல்ல யாரும் இல்லை என்று எல்லோருமே நம்புகின்றோம். திருப்பங்கள் நிறைந்த வாழ்க்கை நாடகத்தின் முழு கதையை ஈசனிடமே தான் இருக்கின்றது. அவனோ நின்றோ அமர்ந்தோ கிடந்தோ அல்லாமல் ஆடியபடியே இருக்கின்றார். விதைகளிலிருந்து விளைவை தருவது அவனுக்கு பெரும் கூத்து அல்லவா? உயிர்களிடத்தில் ஆணவம், கர்மம், மாயை ஆகிய மும்மூலமும் பருவம் தவறாமல் செலுத்தி வளர்கின்றன. பேராசை, சினம், கடும் பற்று, மோகம், உயர்வு தாழ்வு, மனப்பான்மை, வஞ்சம் என விளைச்சலும் அமோகமாகவே இருக்கின்றது. நிற்கும் இடத்திலிருந்து விண்ணும் மண்ணும் இணையும் புள்ளியை தொட்டுவிட முடியும் என்று இடையறாது நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நின்று திரும்பி பார்க்கும்போது ஓட்டம் தொடங்கிய இடத்தில் விண்ணும் மண்ணும் மயங்கி நிற்பதாய் நமக்கு தெரிகின்றது. தோற்றதாய் அயர்ந்து விழுகின்றோம். அங்குதான் விழிப்புணர்வில் உயர்ந்து எழுகின்றோம் நாம். எப்போதும் புறத்தே ஓடுங்களையும் ஓட்ட வேகத்தையும் மாற்றி அமைப்பதெல்லாம் கவனம் தேவை. அதிலும் நாம் கவனம் செலுத்துகின்றோம். ஆனால் ஒருபோதும் அகத்தின் கையிருப்பை மெய்ப்பொருளை கணக்கில் கொள்ள மறந்துவிட்டோமே. ஊனை நடுங்க செய்ததும் உள்ளம் முருகி அவன் அருளை பருக செய்ததும் உலக பற்றுகள் சிதைந்து ஒளியும்படி ஞான கூத்துகள் நிகழ்த்தியதும் அவனுடைய அருள் அல்லவா? எல்லாமே சிவனின் நாமம் மட்டுமே. பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் ஒவ்வொரு சிவபக்தர்களின் வாயிலும் வந்து கொண்டே இருக்கும். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை போக்க வல்லது சிவ சிவ என்ற மந்திரம். ஓம் நமச்சிவாய சிவ சிவ என்ற மந்திரத்தை தினமும் நாம் சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் அறிந்த, அறியாத, செய்த, செய்யாத பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு உடனே அகன்றுவிடும்.
ஓம் நமச்சிவாய, ஓம் சிவய சிவ ஓம் என்ற மந்திரத்தை செவித்து கொண்டே இருங்கள். சிவனின் பேரருளை பெற்றுக்கொண்டே இருங்கள். இங்கு நடப்பது, இந்த பூமியில் நம்மை படைத்தது எல்லாமே அவனுடைய திருவிளையாடல் தான். சிவனின் திருவிளையாடல் படிதான் இங்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமே அசைந்து கொண்டிருக்கின்றது, நடந்து கொண்டிருக்கின்றது. அவனுடைய திருவிளையாடல் நாடகம் எப்பேற்பட்டது என்பதை ஒவ்வொரு மனிதரும் நிச்சயம் உணர்ந்திருப்பார். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. உணர்ந்தவர்களுக்கு சிவன் நிச்சயம் நல்லது செய்வார்.